மக்களே, இப்போ வந்து அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மாகாளியம்மன் கோயிலானே, மாகாளியம்மன் கோயில்னு சொல்லி ஒரு இடம் இருக்காமாங்க.
கடாய் சரி திங்க மாட்டேங்குது. பெரிய மாடு.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கறதுக்கு கொண்டு வரா.
ஆ. Hey guys, welcome back. இது நம்ம சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி. மக்களை, இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி ஒன்று சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துக்கு, அதாவது நீங்கள் தம்ப்நெயில் டைட்டில் எல்லாமே செக் பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். தெங்குமரஹாடா அப்படிங்கிற இந்த கிராமத்துக்கு வரணும் அப்படின்னா ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். இல்லை அப்படின்னா இங்கே உள்ள யாராவது தெரிஞ்சிருக்கணுங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து புலிகள் நடமாட்டம், அதே சமயம் யானைகள் நடமாட்டம், வனவிலங்குகள் வந்து சுற்றியுமே பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கும். அதனால் உள்ளே வந்துட்டு எங்காவது போய் ஒரு இடத்துல தங்கணும். அந்த தங்கணும் அப்படிங்கிறங்காட்டிக்கு வெளியெல்லாம் எங்கேயுமே தங்க முடியாதுங்க. உள்ளே வந்து தங்கியே தான் ஆகணும். அதனால் உள்ளே ஒருத்தர் வந்து தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அதனால் உள்ளே யாராவது தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த கிராமத்துக்கு வர்றதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நான் எப்போ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு, அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு நான் எடுக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்து நானும் ரொம்ப நாளாக வந்து வரணும் வரணும்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது அமையவே இல்லை. சரி, பொங்கல் டைமில் வந்து இங்கே ஃபெஸ்டிவல் டைமு எல்லாமே விசேஷமாக இருக்கும். அதாவது நிறைய போட்டிகள் நடத்துவாங்க. அந்த பொங்கல் வைக்கிறது, அந்த மற்ற கிராமத்து சைடு பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாதாரணமாக நடக்கும். சரி, ஓகே, இந்த ஃபெஸ்டிவல் டைம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கூட அவங்க வீட்டுக்கு நம்ம வந்தாச்சு. வந்துட்டு இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும், அதாவது நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபாரஸ்ட்லலாம் நம்ம எடுத்து காட்ட போகிறது இல்லை, இங்கே இருக்கிற வனவிலங்குகளில் நம்ம எடுத்து காட்ட போகிறது இல்லை. இந்த இடத்துல நடக்கிற பொங்கல் திருவிழா எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் எடுத்து காட்டலாம். அதே சமயம் இந்த ஊர் வந்து எப்படி இருக்குது, இந்த ஊர் மக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு கிராமம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இப்படியும் நடக்குது, இப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். இந்த ஊரில் இந்த மாதிரி வழிமுறைகள், அதே சமயம் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு கடைசி கிராமம்னு சொல்லக்கூடிய ஒரு தெங்குமரஹாடா அப்படிங்கிற ஊரில் இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லோரும் வாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து ப்ராப்பராக வந்து வனத்துறையினர்கிட்ட பர்மிஷன் வாங்கினா மட்டும்தான் உள்ளே வர முடியும், இல்லைனா உள்ளே வர முடியாது. யாராவது தெரிஞ்சால் மட்டும்தான் வர முடியுங்க. இந்த வீடியோவில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது நைட் 6 மணிக்கு இங்கே மொத்தம் 3 டைமிங்கில் பஸ் வரும். காலையில், மதியம், அதே சமயம் நைட்டு. நைட்டு வந்துச்சுன்னா இங்கேயே ஆல்ட் ஆயிரும். நம்ம ஆல்ட் ஆகிற பஸ்ஸில் தான் வந்துட்டு இருந்தோங்க. நைட்டு 6 மணிக்கு அங்கே பவானி சாகரில் பஸ்ஸு ஏறிட்டு 25 கிலோமீட்டரு 25 கிலோமீட்டர் வந்து நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ளே அப்படியே வரணும். வந்தோம்னா ஒவ்வொரு இடங்களும் அப்படியே அந்த கல் முள், அங்கே வர்ற வழியில் நிறைய ஊர் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை நம்ம அப்படியே தாண்டி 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 கடைசியாக இருக்கிற இந்த தெங்குமரஹாடா அப்படிங்கிற இந்த ஒரு ஊருக்கு வந்து நம்ம வருவோங்க.
இந்த ஊரில் அப்படி என்ன தான் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பயங்கரமாக பெரிய ஒரு ஆறு மாதிரி போயிட்டுருக்க மாயாறு அப்படிங்கிற ஒரு இடம் வந்து ரொம்பவுமே ஃபேமஸ். இது வந்து பவானிசாகர் டேமில் போய் கலக்கக்கூடிய ஒரு ஆறு தான். ஒரு முழுக்க முழுக்க ஒரு இயற்கையில் சம்மந்தப்பட்ட ஒரு ஆறுங்க. முழுக்கமே காடுகளில் பயணித்து வர்ற ஒரு ஆறு தான் இந்த மாயாறு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் இங்கே வந்து யாராவது தெரிஞ்சிருந்தால் வந்து நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். இப்போ நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்துட்டு நம்ம பெருசாக எங்கேயும் வெளியே போக முடியல. ஸோ என்ன இருக்கோ நைட்டே இங்கே வந்து அந்த கபடி மேட்ச்சு அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் போய் பார்த்தோம். ஒரு 1 மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வந்து தூங்கிட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு சுற்றி பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் கோலம் போட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதையும் போய் பார்த்தோம். அந்த ஃபுட்டேஜும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க போகலாம். மக்களே, நம்ம வந்து காலையிலேயே வந்து இங்கே பாருங்கள், கிராமத்து முறைப்படி பல்பொடி போட்டு பல்லு விளக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பேஸ்ட் ப்ரஷ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வரல. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பாருங்கள் பல்பொடி கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு விளக்கிட்டு இருக்கோம். கைஸ் இங்கே பாருங்கள், மாட்டு பொங்கல் அன்னைக்கு எதை எடுத்துகிட்டு வராங்க.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கறதுக்கு கொண்டு வரா.
என்னங்க இது?
இதுதான் தட்டு கச்சாயான்னு சொல்கிறது.
வித்தியாசமாக இருக்கு.
அதிரசம்.
அதிரசம்
இந்தானே ஒன்று சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு.
அதான் சாப்பிட்டு
எல்லாத்துக்கும் ஒன்று கொடுங்க பாவா.
இந்தாங்க.
இந்தா நிஷா சாப்பிடு.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
இன்னும் சாப்பிடவே இல்லை, சூப்பருங்கிறீங்க.
சாப்பிட்டு பாருங்க, இதுக்கு மேலே சாப்பிட்றேன், சாப்பிட்டே இருக்கேன் நான்.
நீங்கள் ஒன்று சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி செஞ்சிருக்கோம் அப்படின்னு.
இந்தா அருண். சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
வாயில ஓட்டோன்னு சூப்பருங்கிறாங்களே.
தேன் மாதிரி இருக்கு ப்ரோ.
அப்படியா?
நல்லா சுகர்.
கொண்டு அப்படியா? இந்தாங்க உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் செஞ்சதை நாங்களே சாப்பிடணுமா? நீங்கள் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறதுக்கு தான் நாங்கள் கொடுக்குறது.
நார்மல் கச்சாய மாதிரி தாங்க இருக்கு. என்ன ரவுண்ட் ஷேப்பில் போட்டங்காட்டிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது, அவ்வளோதாங்க.
பச்சரிசி மாவு.
பச்சரிசி இருக்குங்க.
பச்சரிசி, குண்டு வெல்லம்.
இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு என்ன பண்ணுவீங்க?
ரவுண்டு ஷேப்புக்கு இந்த மாதிரி இலை வச்சு இலையில மாவு வச்சு தட்டி அப்படியே எண்ணெய்க்குள்ளே போடணும்.
இலையில தட்டி போடலாமாங்க?
ஆ.
பாருங்க.
ஒன்று கொடுத்தா போதுமா? எப்படி போகணும்?
கைஸ் இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு இப்போ வந்து கரெக்டாக மாட்டு பொங்கல் அன்றைக்கி மாட்டுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க சாப்பிட்றாங்க. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். மொத்தம் 3 மாடு இருக்குங்க. இது பார்க்குறான். இங்கே ஒரு நடுமாட்டுக்கு கொண்டு கொடுக்குறாங்க. அதான் பெரிய மாடுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒருத்தன் பார்த்துட்ருக்கான்.
பெயிண்டெல்லாம் அடிச்சு மாட்டுக்கல் விட்டு போட்டு.
பொட்டெல்லாம் வச்சு விட்ருக்காங்க. ஏங்கண்ணா இது குத்துற மாடெல்லாம் இது இல்லைங்களா? குத்துற மாடுங்க.
குத்துற மாடு முடுக்கிற மாடல் இல்லை.
அப்படிங்களா?
அது கொஞ்சம் இப்போ தலையாட்டிட்டு வருது.
சரி சரிங்க. கொம்பெல்லாம் பாருங்க அதில் எப்படி இருக்குன்ட்டு.
கொம்பெல்லாம் அது பொட்டெல்லாம் வைக்கல.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக.
நைட்லேயே பெயிண்ட் அடிச்சா காலையில் நம்ம அடிக்க முடியாதுன்னு.
சரி சரிங்க. நைட்டில் அடிச்சிங்களா?
நைட்டில் அடிச்சுன்னா பொட்டெல்லாம் வைக்கல.
சரி சரி. நம்ம மேலே ஸ்டெப்ஸ் போகுது ஏன்னா
ம், இது வந்து ஒரு ஸ்டெப்பு.
அது காலையில் இதெல்லாம் பண்ணிட்டு பெயிண்ட் அடிக்க முடியாது.
பாருங்க. சரி ஆமாங்க.
அதுக்கோசரம் நைட்டில் அடிச்சு.
சரி சரிங்க. இன்னும் எத்தனை வீட்டில் எல்லா பக்கமும் கோலம் போட்டிருந்தாங்க வரும்போது பார்த்தேன்.
எல்லா பக்கம்
அங்கெல்லாம் வந்து பொங்கல் வைப்பாங்க. வெளியே வந்து பொங்கல்
ம்.
கோலம் போட்டு எல்லாம் போடுவாங்க.
வைப்பாங்க.
அதாங்க. இல்லைங்க இப்போ வந்து வெளியே இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து இந்த ஊர் மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது இல்லைங்க.
அது நம்ம இங்கே கோலம் போடுறதுக்கு ஆள் இல்லாமல். அதுதான்.
சரி அது ஒரு சின்ன வீடியோவே எடுத்து காட்டிடலாம் அப்படிங்கிறக்காகங்க.
ஆமாம். கடாய் சரி திங்க மாட்டேங்குது. இது பெரிய மாடு.
போனா நீ ஒரு மாட்டு கூப்பிட்டு வானே. ம் சாப்பிடுங்க.
நீ சாப்பிடுங்க.
மக்களே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் தெங்குமரஹாடா அப்படிங்கிற வில்லேஜில் இருக்கிற வீடுகள்லாம் பாருங்கள். ஸோ அந்த காலத்தில் இருந்த அதே வீடுகள் அமைப்புகள்.
தண்ணி வசதி 24 மணி நேரம் 24x7.
ஆக்சுவலாக வந்து இங்கே 24x7 வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அடையாளமாக இங்கே பாருங்களேன், கீழே வந்து வாய்க்காலுங்க, ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அந்த தண்ணி வந்து அடிக்கும் வரைக்கும் போயிட்டு வந்துருக்கு. இது வந்து எப்படின்னா இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து அப்படியே இந்த மாயார்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் டைரெக்டாக கலக்குது. இப்போ வந்து அந்த இடத்துல நிற்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து பைப்பு போட்டு 24 மணி நேரம் தண்ணி வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஃபெஸ்டிவல் டைம்ங்கிறங்காட்டிக்கு நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் போய் பார்க்க போகிறோம். இவர் என்ன வருவாரா?
ಬೆಳಗಿದ್ರಲ್ಲಿ ಫೋಟೋ ಎತ್ಕೊಂಡ್ಬಿಡ್ರಿ.
வாங்க,
ಹಾ, ನಾನು ಕಪ್ಪಗೆ ಇರೋದು.
ஹாய் சொல்லுங்க.
ಬಾಯ್. 5 ರೂಪಾಯಿ ಕೊಡಪ್ಪ.
இல்லைங்க, நாங்கள் இப்போ தான் ஆற்றுலேருந்து வந்தோங்க.
இல்லை
ಎತ್ತನ ಪಾಕ್ ಒಣಗಿರ್ಕ ರೂಪಾಯಿ ಕೊಡ್ಬೇಕು.
ஆற்றுலேருந்து வந்தோங்க. நல்லா வீட்டில் வந்துக்கிறேன். செல்லு கூட எடுத்துட்டு.
ಎಲ್ಲ ಬೆತ್ತಂಗ ಫೋಟೋ.
ஏங்க பைசா டோலிங்க நீங்கள் வேற. அவங்க பாவம் ஒரு 5 ரூபாய்க்கு வெத்தலையாவது கொடுங்கடா, காசு 5 ரூபா கொடுங்கடான்னு கேட்டாங்க. பட் ஆனால் 2 ரூபாய்க்கு கூட வழி இல்லாமல் நாங்கள் நடந்துட்டு இருக்கோங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வாண்ணே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. என்னது மக்களை இப்போ வந்து அந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மாகாளியம்மன் கோயிலானே, மாகாளியம்மன் கோயில்னு சொல்லி ஒரு இடம் இருக்காமாங்க.
மகாலிங்கம்.
ஐயோ சாணியெல்லாம் போகிற பக்கம் கிடக்குது, மிதிச்சாச்சா? சரி வாங்க கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே வந்து அங்கே போயிட்டு வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கிற சுற்று வட்டாரமே மொத்தமாக தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆஃப் ஆஃப்
இப்போ ஆஃப் தெரியுமா? எப்படி எப்படி போகிறது?
பெஸ்ட் ஐட்டம் மேலே இந்த சந்து வழியாக மேலே போகணும்.
வாங்க பாருங்க. ஸோ இந்த கிராமத்துக்குள்ளே இருக்கிற ஒரு வீதிக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வந்து மேட்டில் அப்படியே ஏறிட்டுருக்கு.
மோதி மலை ஏறின ஃபீல் வரும் பாருங்க.
மோதி மலையெல்லாம் இல்லைண்ணே.
இங்கே சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணால் கட்டப்பட்ட வீடுகள் தாங்க அதிகம்.
முதல்ல கட்டணும் ப்ரோ. 1975, 70, 75, 70.
1900 இந்த ஃப்ரேம் சூப்பராக இருக்குங்க பாருங்களேன்.
கண்ணை தானே.
நீங்கள் இங்கே வாங்க.
மேலே வாங்க, மேலே வாங்க.
வேண்டாம். நீங்கள் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா 1975 கட்டணும். 75, 70 பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
1975 ஆமாங்க. அதான் இந்த மாதிரி மண் வீடுகள் தான் அதிகம் இல்லை.
நீங்கள் போங்க முன்னாடி.
இதெல்லாம் என்னது, ஸ்கூலா?
அதான் 2000.
இல்லை, அதெல்லாம்
வீடுல 2000ங்க.
ம். ஸ்கீமில் கட்டி கொடுத்த வீடு இல்லைண்ணே?
20 வருஷம் ஆ
கவர்மெண்ட் கட்டி கொடுத்ததா?
ஆ கவர்மெண்ட்.
போங்க.
இதெல்லாம் குடியிருந்தவங்க.
ம் ம். மாகாளியம்மன் கோயில்.
மகாளியம்மன் இந்த ஊரில் பெரிய கோயில் தான்.
1978ல கட்டினது அதே.
அப்படியா?
அது
அது 1978. பா, இங்கேருந்தே சூப்பராக இருக்காங்க பாருங்கள். ஒரு டிராக்டர் வந்து அந்த வாழைத்தோட்டத்துக்கு முன்னாடி நின்றுருக்கு பாருங்க.
இந்த மாதிரி இங்கே ஒரு டாக்டர் இங்கே பாருங்க.
சூப்பராக இருக்குல்ல?
செம்மையாக இருக்கும்.
நீங்கள் முன்னாடி போங்க, பின்னாடி
நம்ம அந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். ஆனால் இங்கே பூட்டியிருப்பாங்க போலயே.
இல்லை கோயில்
இல்லை, ஓப்பனில் தான் இருக்குது.
ப்ரோ.
முடியல ப்ரோ.
வாங்க வாங்க, இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க. கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியம் தெங்குமரஹாடா ஊராட்சி.
ஊராட்சி பணியின் பெயர் கோபால்.
ம். சரி, இங்கே வைக்கலாம்
இல்லை இல்லை, வாங்க.
ப்ரோ
போகலாமா? சாத்திருக்குண்ணே.
ஓப்பன் தான் ப்ரோ.
மக்களே, நம்ம அந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டோங்க பாருங்க. போகலாமா?
லாக் பண்ணிட்டாங்க ப்ரோ.
அப்படி போகிறது.
ஒரே நிமிஷம் ப்ரோ.
மக்களே, நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மேலே போனால் ஒரு வியூ வந்து அழகாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து பயங்கரமாக விசு விசுன்னு காற்றடிச்சிட்டு இருக்கு. அப்படியே மேலே நின்று இந்த வியூவெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இந்த பக்கம் ஆப்போசிட்டில் அப்படியே அந்த மாகாளியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோயில் ஆப்போசிட்டில் நம்ம நின்றுருக்கோம். இங்கேயும் கொண்டாடலாம் இருங்க வாங்க போல்.
ஆ
வாங்க போய் பார்க்கலாம். இந்த மலை மட்டும் பாருங்களேன். நம்ம ரெகுலராக வந்து ட்ரெக்கிங் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி மலைகள் அமைப்புகள் தான் நம்ம அதிகமாக பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்த விசாரிக்கும் போது நிறைய ஸ்டோரிஸ் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாராவது பழைய ஆளுங்க, அதாவது வயசானவங்க அந்த மாதிரி கேட்டால் தான் வந்து தெளிவாக சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் யாராவது கிடச்சா நான் உங்களுக்கு அந்த இடத்த பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மொத்த ஊரும் இதாங்க, பார்த்துங்க எப்படி இருக்குன்ட்டு.
இல்லை ப்ரோ, என்ன இல்லை ஒன் சைடு தெங்குமரஹாடா அதாவது சுடுகாடு மூலை மைதானம் இதுதான்.
இல்லை இல்லை, இந்த ஒரு சைடு மட்டும் காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் எல்லாம் அந்த பக்கம் ஃபுல்லாக அங்கே பாருங்க, வாழை, அந்த நெல், மஞ்சள் எல்லாம் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இதுதாங்க விவசாயம் மட்டும்தான். இங்கே விவசாயத்தை தவிர வேறு எந்த ஒரு இதே இல்லைல்ல, கம்பெனி மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது.
ஒன்லி ஒன்லி விவசாயம் மட்டும்.
ஸ்லிப்பர் போட்டுக்கோங்க ப்ரோ.
இது வந்து கோயிலோட பேக் சைடுங்க. பாருங்கள் வீடுகள்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மலைகளுக்கு பக்கத்தில் இந்த வீடுகளோட அமைப்புகள்லாம் அமைஞ்சிருக்கு.
வியூ பாயிண்ட்ல இருந்து பார்த்தா இது மட்டும் தான் தெரியும்.
இந்த ஒரு வியூ பாயிண்ட்டு. ரைட்டுங்க. இதாங்க.
போன வியூ பாயிண்ட்ல இருந்து பார்க்கறது இது மட்டும் தான் தெரியும்.
ஓ ஆமாம் ஆமாம், மேலேருந்து ஒரு வில்லேஜ் பார்ப்போம் இல்லைங்க. சப்போஸ் வந்து நம்ம கோடநாடு நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேலேருந்து கீழே பார்க்கும்போது ஒரு வில்லேஜ் மட்டும் தனியாக தெரியும். அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே தனியாக ஒரு வில்லேஜ் இருக்கிற மாதிரி. அந்த வில்லேஜ் வந்து இதுதாங்க. பாருங்கள் பாருங்கள், மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே விளையாட்டு போட்டிகள்லாம் நடந்துகிட்ருக்கோம். நம்ம இன்னும் சாப்பிட்லங்க. போய் ஃபஸ்ட்டு நம்ம விளையாட்டு போட்டியை பார்க்குறோமோ இல்லையோ, போய் சாப்பிட்ருவோம். திருப்தியாக சாப்பிட்டு அப்புறம் போய் நம்ம உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். மக்களே, இப்போ வந்து நம்ம அந்த கோயில் விட்டு கீழே இறங்கி வந்தோம். இங்கே பார்த்துங்க, இந்த ஊரில் வந்து வீதியெல்லாம் இப்படி தான் இருக்குது. பெரிய பெரிய வீதியெல்லாம் இல்லைங்க, சின்ன வீதி தான். நம்ம போய் சாப்பிடலாங்க. சாப்பாடு எப்படி இருக்குதுங்க?
அதே ஒரு மாதிரியே தான் இருக்குது.
சொல்லுங்க.
ஒரு மாதிரியே தான் இருக்குதுங்க.
மாதிரியா இருக்காவா? டேஸ்ட் இல்லைங்களா?
நல்லா இருக்குடா,
அது என்ன பச்சை வாசமா இருக்குது.
பட்டை வாசம் அடிக்குதாவா?
நல்லா இருக்குது. நாங்க சும்மா சொல்றோம், ஏமா நீ வேற. நாங்க அவன் வீடியோ எடுக்கிறான், அதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம்.
கோழிக்கறி வேணும், கோழிக்கறி வேணும் ஓரளவுக்கு இருக்குது.
சரிங்க.
ஆட்டுக்கறி நல்லா இருக்கு.
ம்,
அது எங்க கெழுதாட்டு இருக்குது ஆடு.
அதாங்க விடுங்க. நான் ஒரு நல்லா கொழுப்போட ஒன்று பிடிச்சிட்டு நல்லா ஆடாக பிடிச்சிக்கலாம்.
கெடா இல்லையாட்டு இருக்குது ஆடு, பொட்டையாடாட்டு இருக்குது. அது கெழுத்தாடாட்டு இருக்குது.
ஹாப்பி பொங்கல்கா. நல்லாவே வந்திருக்கு. பட்டை வாசம் அடிக்குதுங்கிறாங்க, சும்மா சொல்லியிருப்பாங்க.
இல்ல நாங்க விளையாட சொல்லிட்டு இருக்கிறோம்.
நல்லா தான் இருக்குது.
ம், நல்லா தான் இருக்கு.
ஓஹோ, இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்குது.
ஒரு அளவுக்கு இருக்குது போங்க. சாப்பிட்டே முடிச்சிட்டீங்க நீங்கள்.
வச்சுக்கிறேன்.
நீ அருணானுக்குமே சந்திருக்குமே
குழம்பு நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
காட்டுல வட்டி.
நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து டேரெக்டாக நம்ம ஸ்கூல் போயிடலாம். மக்களே, நம்ம வந்து தெங்குமரஹாடா வில்லேஜுக்குள்ளே வந்து நம்ம வந்துட்டு இருக்கோம். ஸோ வீதியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு அந்த காலத்தில் கட்டப்பட்ட மண்ணால் கட்டப்பட்ட அந்த வீடுகள்லாம் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அந்த ஜன்னல் ஷேப்பெல்லாம் பாருங்கள். ஊருக்குள்ளே ஆள் நடமாட்டமே இல்லை. காரணம் என்னென்னா, இன்றைக்கி நோம்பிங்க, எல்லாருமே அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதே சமயம் வெளியிருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ வந்து இங்கே வந்து பக்கத்து ஸ்கூலில் நிறையா, என்னப்பா என்னடா அது
கீதை எடுங்க.
வீடா? இங்கே பாருங்கள், சொன்ன மாதிரி எப்படி பாலானது கிடக்குதுன்ட்டு. ஃபுல்லாக மண்ணு தானே.
மனசு தான்.
ரைட். இவங்க வேற அடிக்கடிக்கு பாட்டு போட்டுறாங்க மக்களே, அதனால பேசவும் முடியறதில்ல, ஒன்றும் முடியறதில்ல. என்னண்ணா இது?
பன்னீர்.
பன்னீர். இங்கே கொடுங்க.
இதெல்லாம் பன்னீர் பூங்குவாங்க. சூப்பராக சாப்பிடலாம் ப்ரோ. அப்படியே சாப்பிடலாம்
ஸ்மெல் எதாவது அடிக்குதா?
சூப்பராக செமையன் ப்ரோ.
ஸ்மெல் எதுவும் வர மாட்டேங்குது. அந்த பூ மாதிரி தானே இருக்குது இது.
ப்ரோ இது டேஸ்டிங் ப்ரோ. வீசுங்க.
கொஞ்சம் புளிப்பு இனிப்பு வருது.
யார் வீசுனது?
மிதுனு.
ஏன்டா ஐயோ நல்லா வீசுற
அங்கே எத்தனை கணக்கு வேணுமாம்மா? அதான்.
முடிந்தா இழு. ஓகே, ரெடியா?
ஸ்டார்ட் பண்ணலாங்களா? கைத்தை பிடிச்சிட்டீங்களா?
இந்த போட்டி வேண்டாம் விடு, முடிந்தால் இழு அணிகளுக்கான.
கைத்தை கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா. கயிறு கொஞ்சம் லூஸ் விடுங்க. கயிறு லூஸ் விடுங்க.
நாங்க 1 2 3 சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க இழுக்கணும்.
கயிறு லூஸ் விடுங்கம்மா. கயிறு லூஸ் விடுங்க. ரெண்டு பேருமே லூஸ் விடுங்க.
ஏங்க இப்பவே இழுத்து பிடிச்ச எப்படிங்க? இருங்க, வெயிட் வெயிட்.
கைத்தை கீழே விடுங்க. எல்லாரும் கீழே விடுங்க. கைத்தை கீழே விடுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணாங்களா? ஓகே, 1 2 3.
இழு இழு, வேண்டாம் விடு, வேண்டாம் விடு, வேண்டாம் விடு, வேண்டாம் விடு, வேண்டாம் விடு, வேண்டாம் விடு, முடிந்தால் இழு, வேண்டாம் விடு.
முடிந்தா இழு. முடிந்தா இழு. முடிந்தா இழு. முடிந்தா இழு. முடிந்தா இழு.
நடுவர் சுப்பையக்கா, நீங்க என்ன எக்ஸ்ட்ரா வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க? வேண்டாம் விடு, முடிந்தால் இழு. கயிறு கட்டாது ஆறுசாமினா கயிறு எங்க கட்டாகிற மாதிரி இருக்கு. வேண்டாம் விடு, முடிந்தால் இழு. வேண்டாம் விடு, முடிந்தால் இழு. இப்படியே விட்டா இவங்க இழுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் கைத அடிங்க, விசிலு, கை தட்டுங்க, கை தட்டுங்க. அருமை அருமை அருமை. இரண்டு அணிகளும் சளைத்தவர்கள் அல்ல. வேண்டாம் விடு, முடிந்தால் இழு. அருமை அருமை.
1 2 3.
இழு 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 இழு.
அடிங்க விசிலு, இழு, இழு. Okay, very good, super. அருமை, அருமை.
கைஸ், நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த ஊர் வந்து பொங்கல் வந்து 2025ல வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே சமயம் வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது வந்து எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த ஊர் வந்து இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஒரு 2 நாளைக்கு மேலே இருந்துட்டேன். இங்கே வந்து பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் காலையில் ஒரு 6:30 டைமில் வந்து இங்கே பஸ்ஸுன்னு சொன்னாங்க. நாங்கள் எந்திரிச்சதே பார்த்தீங்கன்னா 6:30க்கு தான் எந்திரிச்சோமே. அப்போ இருந்து எங்கே போகிறது பஸ்ஸுக்கு அதுன்னு சொல்லிட்டு, சரி வண்டியாவது ஏதாவது போகுமான்னு கேட்டால் வண்டி எதுவும் போகாது தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ பொங்கல் டைமுங்கிறங்காட்டிக்கு நிறைய பேர் வெளியூர்லேருந்து உள்ளே வந்தாங்க. அவங்கவுங்க சொந்தம் வந்து இங்கே இருக்குது. அதனால் வந்துட்டு பார்த்துட்டு ரிட்டன் காலையில் போகும்போது நிறைய கூட்டமாக இருக்கிறங்காட்டிக்கு பஸ்ஸு வந்து சீக்கிரம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேலே வச்சுருந்தாங்கன்னா ஒரே பஸ் தானே, நிறைய பேர் ஏறிடுவாங்க. அதனால் டக்குன்னு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி மத்தியான பஸ்ஸு தான் இங்கே இருக்கும், சரி நீங்கள் அதுக்கு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லா இதையும் சுற்றி பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டு இப்போ வந்து கரெக்டாக வந்து 1 மணிக்கு 1:30க்கு என்னமோ இங்கே பஸ்ஸுன்னு சொன்னாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஃபுல்லாக அவ்வளோதாங்க. டோட்டலாக உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னென்ன காட்டியிருக்கிறனோ அது மொத்தமும் இங்கே அப்படியே இருக்குது. இந்த இடம் வந்து 2025ல் இப்படி தாங்க இருக்குது. இதுக்கு மேலே நான் வரப்போகிறேன்னா போக போகிறேனாலாம் தெரியல. அதனால் என்னென்ன முடியுமோ எல்லாமே என்னால் முடிஞ்சதை எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.